காலையில் தூக்கம் எழும்பும்போது நல்லா மழை, ஒரே சத்தமாக இருந்து நல்ல மழையாக இருக்குது. இந்த மழையில் எப்படி தான் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறது அப்படின்னு யோசித்தேன். சரி, லீவ் ஏதாவது அனௌன்ஸ் பண்ணுவாங்க, மெசேஜ் வந்திருக்கான்னு பார்க்கலான்னு பார்த்தா மெசேஜ் எதுவும் இல்லை. சரி, நம்ம சமையல் ஆரம்பிச்சிடலான்னு காலையிலே சமையல் வேலையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா மெசேஜ் வந்துச்சு. முதல்ல ஸ்கூலே லீவ் விட்டுட்டாங்க. கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஸ்கூலில் வந்து லீவுன்னு மெசேஜ் போட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுமே லீவுன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு ஸ்கூல் லீவுன்னு சொன்னதும் பிள்ளைங்களும் ஹாப்பி ஆகிட்டாங்க. இன்றைக்கி மதியம் லஞ்ச் என்னென்னு பார்க்கலாம். சோறு கூட வந்து முட்டைக்கோஸ் பட்டாணி போட்ட பொரியல், பீன்ஸ் பொரியல், அது கூட சூரை மீன் குழம்பும் சூரை மீன் ஃப்ரையும். சூடாக வந்து ஒரு ரசம் வச்சுருந்தேன். மழை இருக்குது பார்த்தீங்களா, இந்த நேரத்தில் ஈஸியாக சளி பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சாப்பிட்டுட்டு மதியத்துக்கு மேலே ஃபார்மும் போயிருந்தோம். வாழையெல்லாம் எப்படி நிற்கின்னு பார்க்கலான்னு அங்கங்கேயா ஒன்று ரெண்டு விழுந்திருந்து. ஒரு வாரம் முன்னாடி இந்த சால்ல எல்லாம் தண்ணியே இல்லை. ஒரு பக்கெட் தண்ணி எடுக்கவே சிரமமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு மாதிரி போகுது சாலெல்லாம். 2 நாள் தான் மழை பெஞ்சானா என்னமோ 2 மாசமாக மழை பெய்கிற மாதிரி எங்கே பார்த்தாலும் சுற்றி சுற்றி தண்ணி தான். ஒரு கொலை பழுத்திருந்தது, அதனால வெட்டிட்டோம் அதை. ஒன்று மட்டும் விற்க கொண்டு போக முடியாது, அதனால கூட 2-3 விளைஞ்சு நின்றதையும் சேர்த்து வெட்டி கொண்டு போய் வித்துட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி வாழைகள் எல்லாம் விழும்போது நஷ்டம் வருமானு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. எங்களை பொறுத்த அளவில் சொந்தமான லேண்டில் விவசாயம் பண்ணும்போது நஷ்டங்கிற பேச்சுக்கு இடம் இல்லை. ஏன்னா லாபம் கொஞ்சம் கம்மியாக போச்சு, அவ்வளோதான். பொதுவாக விவசாயம் பண்ணுறவங்கள்ட்ட விவசாயத்துக்கு எது முதல்ல தேவைன்னு கேட்டிங்கன்னா இந்த தண்ணியை தான் சொல்லுவாங்க. அதனால மழை ரொம்ப அவசியம். Thanks for வாட்சிங். பை.